Friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி நாலு டு இருபத்தி எட்டு நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ காவேரியோட அம்மா கதவை திறக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த முத்து மலர், கிருஷ்ணா, சிந்து மூணு பேர் இருக்காங்க. வாங்க உள்ளுக்க போகலாம் அப்படின்னு கூப்பிடும்போது அது உடனே பார்த்தா காவேரி அம்மா கோவப்படுறாங்க. எதுக்கு இங்கே வரீங்க அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு விஷயத்துக்கு வழி தெரிகிற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படிங்கும்போது சொல்கிறாங்க. காவேரி அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே அவங்களாம் வீட்டுக்குள்ளார வந்துடுறாங்க. இந்த விஷயத்தை காவேரிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. விஜயும் வந்து என்னன்னு கேட்குறாரு. அடுத்து நீங்கள் கவலைப்படாதம்மா, நாங்கள் அங்கே வரோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அங்கே வந்து Vijay வந்து நீங்கள் வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி காரில் இந்த வீட்டை பூட்டிட்டு மறுபடியும் கூட்டு கிளம்புறாங்க. இப்போ தான் சென்னைக்கு வந்துட்டாங்கல்ல, அங்கேருந்து அதை கொடைக்கானல்லேருந்து. அடுத்து இவங்க வீட்டுக்கு இவங்க போகிறாங்க. இவங்க அவங்க வீட்டுக்கு போய் ரீச் பண்ணி போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தா முத்துமலர், கிருஷ்ணா, சிந்து மூணு பேர் வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க. அனல் பறக்கும் கதை களத்துடன் அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் என்னன்னு தெரியல, நம்ம பேசி போடுறது சரியில்லையா என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ நிறைய பேர் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க நம்ம சேனலில். அது மட்டும் இல்லாமல் கதை வந்து ஏன் டேரக்டர் போட்டு இப்படி கடிச்சு குதறி வைக்கிறார் அப்படிங்கிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பார்க்கலாம் அடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.